Brilliant kids group of ஸ்கூலோட மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் இணைந்து ஒரு பிளாஸ்டிக் ஒழிப்பு பேரணி வந்து பழனியில் நடத்தினாங்க. இந்த மாணவர்களுடைய மாபெரும் பேரணி பார்த்தீங்க அப்படின்னா பழனி பேருந்து நிலையத்தில் ஆரம்பித்து நம்ம பழனி புது முனிசிபாலிட்டி இருக்கு இல்லைங்களா, ரெட் கிராஸ் ரோட்டில் அது வரைக்கும் நடந்தது. இந்த பேரணியில் பிளாஸ்டிக்னால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள், அது எவ்வளவு மோசமான பாதிப்பை வந்து நம்ம மனிதர்களுக்கும் சரி மற்ற உயிரினங்களுக்கும் அது வந்து எப்படி தீங்கு விளைவிக்குது, பூமி பிளாஸ்டிக்னால எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற விழிப்புணர்வு பதாகைகளை எல்லாம் ஏந்திக்கிட்டு நம்ம பழனிக்குள்ள இருக்கிற பெரிய கடைகள், சிற்றுண்டி கடைகள், உணவகங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்தை புரிய வைக்கிற மாதிரி வந்து அந்த பேரணியை நடத்தினாங்க. நம்ம பழனி சண்முகபுரத்தில் இயங்கிட்டு வர்ற Brilliant Kids nursery and primary school மற்றும் கணக்கம்பட்டியில் இருக்க கோம்பைபட்டி ரோட்டில் இயங்கிட்டு வர்ற பிரில்லியன்ட் கிட்ஸ் குளோபல் ஸ்கூல் இணைந்து தான் வந்து இந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு பேரணியை பழனியில் நடத்தினாங்க. பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இந்த பேரணி நடத்தின இப்பள்ளிக்கு நம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.